நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம். படம் நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு படம், நல்லா
சுத்தமா நல்லா இல்ல, வேஸ்ட் தான்.
இந்த மாதிரிலாம் படம் யாரும் எடுக்க முடியாதுப்பா. தலைவர் மாதிரிலாம் நடிக்கவும் யாருக்கும் வாய்ப்பும் கிடையாது. ஒரு ஹீரோ வந்து இப்படி தாடி விட்டு நடிக்கிறதெல்லாம் எவனாலும் முடியாது, எந்த ஹீரோனாலையும் முடியாது.
படமானா இது தூக்கி சொருகணும்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு சார்.
நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு ஐயா, சூப்பர் பண்ணிட்டு
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பர்.
நல்லா இருக்குண்ணா.
படம் பயங்கரம் ப்ரோ.
படம் பார்க்கலாம், பார்க்கலாம். ஓகே,
நல்லா இருக்கு,
சூப்பரா இருக்கு சார்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா
ஓகே சூப்பர்.
படம் நல்லா இல்ல,
நல்லா தானே இருக்கு.
நல்லா தானே இருக்கு, பார்க்கலாம். வேற லெவலு. சொல்லவா வேணும்? அங்கிள் அங்கிள் வாங்க வாங்க பேச. ஹலோ, அவரு
ரெண்டு பேரும் ஒன்னா,
ரெண்டு பேரும் என்னைக்கு தல நல்லா இல்லாம நடிச்சிருக்காங்க. இது எஸ்டிஆருக்கு கம்பேர். ஸ்டோரிலாம் இல்லை, ஆனா நல்லா இருக்கும் ஸ்டோரி. அதுதான் செக்கச்சவனம் தான். ரொம்ப ரிவீல் பண்ணாம போய் பாருங்க, நல்லா இருக்கும். ஒன் டைம் பார்க்கலாம், நல்லா இருக்கும். கொடுக்குற காசுக்கு ஒர்த்து.
காரி துப்புற மாதிரி இருக்குங்க. ஆவரேஜ் தான் ப்ரோ. நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கு. Worst bro.
ஓகேண்ணா.
படம் சுத்த வேஸ்ட், நல்லாவே இல்லை.
ஆ நல்லா இருந்துச்சு. தேட்டரில் ஒர்க்
ஆர்சிபி கப் அடிச்சிருச்சு, சந்தோஷமா இருக்கு. மூவி பார்த்தேன், மூவி நல்லா இல்லைன்னா உண்மையா சொல்லனா கமலஹாசன் 3 புல்லட்ல சாக மாட்டாரா? ஆனா சிம்பு செத்துருவாரு.